Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Kavi. Welcome to Kavi dhana media. இன்றைக்கி இந்த வீடியோவில் நாங்கள் திருத்தணி போனோம். அந்த ஜேர்னி எப்படி இருந்துச்சு, நாங்கள் எப்படிலாம் என்ஜாய் பண்ணோம், என் மாமா எங்களுக்கு எனக்கு என்ன சர்ப்ரைஸ் கொடுத்தாங்க, நான் என் மாமாவுக்கு என்ன சர்ப்ரைஸ் கொடுத்தேன், அன்றைக்கி நாள் ஃபுல்லாக எப்படி போணுச்சுன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்குங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ கூட சேர்ந்து நீங்களும் எங்கள் கூட திருத்தணிக்கு ட்ராவல் பண்ண போகிறீங்க. சரி வாங்குங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அன்னைக்கு என் மாமாவுக்கு வந்துட்டு வெட்டிங் டேன்றதுனால எதையாவது நம்ம கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னுட்டு நான் ஒரு ட்ரெஸ்ஸை ஆர்டர் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்துட்டு மார்னிங் எழுந்திரிச்சு அவங்க நைட் டியூட்டி முடிச்சு ஒரு late night twelve o'clock மேலே தான் வந்தாங்க. சரி அப்போ கொடுக்க முடியல. சரி மார்னிங்கே எழுந்திரிச்சு அவங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படி சொல்லிவிட்டு நான் காலையிலே எழுந்திரிச்சு அவங்க வெளியில் ட்ரெஸ் அயன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வீ பெட்ரூம்குள்ளே வந்துட்டு அந்த ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு நைஸாக அவங்களுக்கு தெரியாமல் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்களுக்கு சர்ப்ரைஸாக கொடுக்கலாம், ஏன்னா நான் ஆர்டர் பண்ணது அவங்களுக்கு தெரியாது, ஸோ கொடுக்கலான்னு சொல்லிவிட்டு சர்ப்ரைஸ்க்காக எடுத்துகிட்டு போனேன். அங்கே பார்த்துட்டு மாமா ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகிட்டாங்க. இருந்தாலும் நான் ஏதாவது வாங்கி வச்சுருப்பேன்னு அவங்களுக்கு தெரியும். பட்டு டிஷர்ட் வாங்கி வச்சுருக்கேன்னு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணல. ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னு சொல்லிட்டு ஜாலியாக இது பண்ணாங்க. ஆனால் எனக்கு அதுக்கப்புறம் தாங்க ட்ரெஸ் வச்சாங்க. ஏன்னா வந்துட்டு அடுத்து எனக்கும் அவங்க ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தாங்க.
எதுக்கு?
ஐயோ என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஷாக் ஆகிடுச்சு. ஏன்னா வந்துட்டு அவங்க சொல்லவே இல்லை, இந்த டைம் இந்த வெட்டிங் ஆனிவர்சரி வந்துட்டு எதுவுமே இல்லை, நம்ம கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வரலாம் அப்படி சொல்லியிருந்தாங்க.
எனக்கு தெரியாதுல்ல, நீ எப்படி இருப்பேன்னு. டைம் ஆயிடுச்சு, திருச்சியில
கொஞ்சம் பட்ஜெட் டைட்டாக இருந்ததுனால சரி ஓகே அப்படின்னு சொல்லி நம்ம கோயிலுக்கு என்ன கூட்டிகிட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் செம்ம ஜாலியாக இருந்தேன்.
வெளிய போகலையா?
ஆனால் வந்துட்டு டியூட்டிக்கு போயிட்டு அங்கே இருக்கு அங்கேயே எங்கேயோ ஒரு கடையில் கஷ்டப்பட்டு வாங்கி வந்திருக்காங்க எனக்காக.
வெளிய போதா இல்லையா? போயிட்டு வரேன்.
என்னால் நம்பவே முடியல. நான் அவங்கள சர்ப்ரைஸ் பண்ணலான்ட்டு வாங்கி வச்சேன், அவங்க வந்துட்டு எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணிட்டாங்க.
வேணும்.
இந்த வருஷம் ட்ரெஸ்ஸே எடுக்க வேண்டாம்னு சொல்லி தான் பிளானே பண்ணியிருந்தோம் ரெண்டு பேருமே. சரி இருந்தாலும் நம்ம வந்துட்டு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தா அவங்க சர்ப்ரைஸ் ஆவாங்கன்னு நினச்சி நான் நினச்சேன். அவங்க எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணிட்டாங்க. நிஜமாவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் சாரீ ஏற்கனவே சைடில் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள்.
White colour.
ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த சாரீ அதிகமாக சாரீக்கு வேர் பண்ணுறதுன்றதுனால அப்படியே புதுசாகவே இருந்தது.
White colour.
அதை எடுத்துகிட்டு சரி இன்றைக்கி வேர் பண்ணலான்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். அதுக்குள்ளே இந்த சாரீ எடுத்துகிட்டு வந்துட்டு நீ இதை தான் இன்றைக்கி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு எங்கள் மாமா கொடுத்த Sari எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு இந்த சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
Name.
எனக்கு அவுட்ஃபிட் காமிக்கிறேன். எனக்கு இந்த சாரீ நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மாமாவுக்கு அந்த டிஷர்ட் போடுங்கன்னு சொல்லிட்டேன்.
ஆ, அது உன் சைடு தான் இருக்கு.
சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க அயன் பண்ண ட்ரெஸ் எல்லாம் தூக்கி வச்சு ஓரமாக வச்சுட்டு அவங்க பழைய ட்ரெஸ் தான் அயன் பண்ணிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் எடுத்து ஓரம் வச்சுட்டு இந்த ட்ரெஸ்ஸையே அவங்க போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. நான் அந்த ட்ரெஸ் எடுத்துகிட்டு போட்டாச்சு, ரெடி ஆயிடுச்சு. என்னோடய அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்களோட அவுட்ஃபிட் எந்திரி மாமா. இது எங்க மாமாவோட அவுட்ஃபிட். இது பிரணீத் செல்லக்குட்டி. பிரணீத் தெரியுமா? பிரணீத். இது எங்க ஜீவித்தோட அவுட்ஃபிட்.
K K K. ம்.
ஓகே பாய். நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்து மீட் பண்ணுறோம். ஓகே பிரணீத் ஹாய் சொல்லு.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வருவோம்.
ஹாய்.
ஜாலியாக இருந்ததுங்க அந்த ஜேர்னி எங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு காரில் போயிட்டுருந்தோம். வந்துட்டு எனக்கு எந்த ரூட்னு தெரில, மாமா கூட்டிகிட்டு போனாங்க. அந்த ரூட்டில் நல்லா தான் இருந்தது. பட் ரோடு கொஞ்சம் மோசமாக இருந்தது. வந்துட்டு நிறைய இடத்துல பள்ளம் வெட்டி வெட்டி வச்சுருந்தாங்க. நாங்கள் எக்ஸ்ப அந்த வழியில் போயிருந்தால் ரெண்டு வழி இருக்காமா, இன்னொரு வழியில் போயிருந்தால் சீக்கிரம் போயிருக்கலாம். ஆனால் வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸாக இருக்குது, அதனால் இந்த ஷார்ட்கட்டில் இதில் போகலான்னு சொன்னாங்க. இதில் போனால் எல்லாம் பள்ளம் வெட்டி ரோடு வேறு குட்டி, ரெண்டு சைடுமே வண்டி வர மாதிரி ரோடு, ரொம்ப ஸ்லோவாக போயிட்டு இருந்தது. ஆ பிரணீத் வந்துட்டு அப்படியே உருன்னே வந்துட்டு இருந்தான். ஏன்னா தூங்கிட்டு இருந்தோம், அப்படியே எந்த எழுப்பி ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டோம் இல்லைங்களா, அதனால் அப்படியே உருன்னு இருந்தது. அதுக்கப்புறம் டைம் ஆக ஆக ஒரு எட்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஏழே முக்கால் எட்டு மணி இருக்கும். அவ்வளோ நேரத்துக்கு வந்தோடனே சரி பசிச்சு பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்லான்னு சொல்லி ஒரு ஹோட்டலில் நிப்பாட்டினோம். அங்கே தான் கொஞ்சம் பிரிஸ்கானான் பிரணீத்து. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்துட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டான். இங்கே பாருங்கள், நீங்கள் தோழா படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் ஒரு பெயிண்டிங் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஞாபகம் தான் எனக்கு வந்தது. இது கண்டிப்பாக நான் தாங்க வரைஞ்சதுன்னு ஒரு காமெடி வரும்ல, அதே மாதிரி ஃபுல்லாக பெயிண்ட் மட்டும் தான் ஊற்றினாங்க. அதில் என்ன இருக்குன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன புரியுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் ரெண்டு இட்லி ஆர்டர் பண்ணியிருந்தேன். மாமா வந்து பூரி பண்ணி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க.
என்ன மாமா பூரி பெருசு பெருசா இருக்கு?
ஜீவின்னு சொல்லவே வேண்டாம், அவன் எங்கே போனாலும் எந்த டைமுக்கு போனாலும் தோசை தான் கேட்பான்.
பூரி பெருசு பெருசா இருக்கு.
அவனுக்கு தோசை வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அப்புறம் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. கோயிலுக்குள்ளே என்ட்ரன்ஸ் நம்ம வந்து உள்ளே இல்லை, அந்த ஊரில் என்ட்ரன்ஸ் ஆகும்போதே அந்த முன்னாடி அந்த ஆர்ச் மாதிரி வச்சுருந்தாங்க. பார்க்கவே சூப்பராக இருந்தது. டக்குனே போயிட்டோம். ஒரு எட்டே முக்கால் ஒன்பது ஒம்பதரைக்கெலாம் அங்கே போயிட்டோம். போயிட்டு கேட்டுக்குள்ளே போலீஸ்லாம் நிம்மாட்டி நின்றுட்டு இருந்தாங்க. மாமா என்ன தான் போலீஸாக இருந்தாலும் வேறு ஒரு போலீஸை பார்க்கும்போது கொஞ்சம் பக்கு பக்குன்னு தான் இருந்தது. ஏதாவது பிடிச்சிருவாங்களோ அப்படிலாம் எனக்கு தோணும். அதுக்கப்புறம் நானே போலீஸ் தாண்டி அப்படின்னு மாமா சொல்லுவாங்களா, ஐயோ ஆமாம் இல்லை அப்படின்னு தோணும். அதுக்கப்புறம் வந்துட்டு கோயிலுக்குள்ளே போயாச்சு. கோயிலுக்குள்ளே போயிட்டு போனால் அப்போவேங்க ஒரு எட்டு மணிக்கெல்லாமே அவ்வளோ கூட்டம். மாமா வந்துட்டு சரி இதுக்கு சீக்கிரம் கிளம்புங்க கிளம்புங்கன்னு இருக்கிறத சொன்னார் போல, எனக்கு அப்போ தான் தோணுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் போகும்போது ஒரு நார்மலாக இருந்தது, ரொம்ப ஹெவியான கூட்டம் இல்லை, நார்மலாக இருந்தது. அதனால் டக்கு டக்குன்னு போய் லைன் நின்றுட்டா சீக்கிரம் சாமியை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்குள்ளே கிளம்பிட்டோம். அங்கே போனோடனே பிரணீத் உள்ளே அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ ரொம்ப வெக்க ஹீட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் ஃபுல்லாக முடிச்சுட்டு, நான் அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கக்கூடாதுல்ல சாமி கும்பிடணுன்ட்டு நான் வீடியோ ஃபுல்லாக அப்படியே கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் சாமியை கும்பிட்டுட்டு வெளியில் வரல, உள்ளேயே உட்காரதுக்கு நிறைய இடம் ஸ்பேஸ். பார்க்க குட்டி கோயில் மாதிரி இருந்தது, ஆனால் உள்ளே சுற்றி சுற்றி சுற்றின்னு நிறைய ஸ்பேஸ் சூப்பராக இருந்தது. நாங்கள் பக்கத்தில் அங்கே போய் நின்ன உடனேவே வந்துட்டு இன்னொரு கேட் ஓப்பன் பண்ணி விட்டாங்க. நாங்கள் கரெக்டாக சாமி பக்கத்துலேயே கொண்டு போய் அந்த கேட்டு விட்டது. கடவுளுக்கு ரொம்ப thanks சொன்னோம். ஐயோ பிரணீத் அழுகுறானேன்னு ரொம்ப நேரம் ஆகுமேன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் அங்கே பக்கத்துலேயே கேட் இன்னொரு கேட் ஓப்பன் பண்ணி விட்டோடனே நாங்கள் சாமியை போய் டக்குன்னு பார்த்துட்டு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே வெளியில் வந்துட்டோம். வந்துட்டு உட்காந்துட்டு விபூதியெல்லாம் வச்சுட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் உட்காந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்துட்டு பிரணீத்துக்கு அப்புறம் மாமாவுக்கெல்லாம் வந்துட்டு மாலை கொடுத்தாங்க. மாலை போட்டு விட்டாங்க அங்கே பூசாரி. அந்த மாலையை வந்துட்டு சரி காருக்கு வச்சிடலான்னு சொல்லிட்டு அதை போட்டுட்டு பிரணீத்து ஜீவி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க மாலையை போட்டு. இப்படி ஜாலியாக இருந்தது. அன்றைக்கி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இதான் ஃபஸ்ட் டைம் போகிறேன் கோயிலுக்கு, திருத்தணிக்கு தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். இந்த மாதிரி ஆறுபடை வீடு கோயிலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகணுன்னு ஆசையாக இருக்கும். இதுதான் ஃபஸ்ட் டைம் மாமா கூட்டிட்டு போனது, ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். அப்புறம் பூ வந்துட்டு சாமி ஏற்கனவே பூ வாங்கி வச்சுருந்தேன். சாமி பூசாரியும் அவரும் வந்துட்டு ஒரு ஒன்றரை முழம் பூ கிட்ட கொடுத்துட்டாரு எனக்கு. அதை அந்த பூ வந்து மாமா எனக்கு அப்படியே தலையில் வச்சுட்டாங்க. நம்ம காசு போட்டு இவ்வளோ தான் பூ வாங்கினாலும் சாமிக்கு ஒரு பூ வந்துட்டு ரொம்ப ஸ்பெஷல் இல்லைங்களா. அதுக்கப்புறம் அங்கே மேலேருந்து பார்க்க மலை குட்டி மலை மாதிரி தாங்க இருக்குது. ஆனால் வந்துட்டு அங்கே மேலேருந்து வியூ செம்மையாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா மார்னிங்கேன்றதுனால வெயில் ரொம்ப ஹெவியாக இல்லை, நார்மலாக இருந்ததுனால பயங்கர ஹீட்டாக இருந்தது. உள்ள கோயிலுக்குள்ளே போயிட்டு வரதுக்குள்ளே எல்லாம் வேர்த்து ஊற்றிடுச்சு. ஆனால் வியூ சூப்பராக இருந்தது இருந்து அப்படியே லைட்டாக வீடியோலாம் எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு ஜாலியாக அப்படியே ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க அன்றைக்கி நான். அதுக்கப்புறம் வந்துட்டு மாமா வந்துட்டு எல்லாமே பண்ணிட்டோம், பட் உண்டியலில் பைசா போடலன்னு சொல்லிட்டு சரி போய் போட்டுட்டு வந்துடுன்னு சொன்னாங்க. அப்புறம் உண்டியலில் பைசா போட்டு வெளியில் வந்தாச்சு. எங்கேயாவது போனால் எனக்கு ஞாபகமாக ஏதாவது வாங்கி வைக்கணும்னு ஒரு ஆசை. அதனால் அங்கே முன்னாடி நிறைய கடை போட்டிருந்தாங்க இல்லைங்களா. திருப்பதி போனால் அங்கே இருக்கிற ஏதாவது ஒன்று ஃப்ரேம் மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கணும் அப்படின்னு எனக்கு தோணும். அதனால் அங்கே வந்துட்டு ஒரு ஃப்ரேம், அந்த சாமியோட ஃப்ரேம் வாங்கிட்டு அப்படியே வந்தாச்சு. பாதம் போடணும்னு சொல்லுவாங்க இல்லையா மண்ணில் போனால், அதனால் பிரணீத்தை கொஞ்சம் தூரம் ததக் பதக்குன்னு நடக்க வச்சோம். அவன் நடக்கவே முடியலங்க. ஆனால் நிழல்ல தான் நடக்க வச்சாங்க, அந்த நிழல் கூடத்தில் நடந்து கிளம்பி வந்தாச்சு.
ஃபுட்டை மட்டும்தான்.
அதுக்கப்புறம் வீட்டில் வந்து நல்லா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு, எல்லாம் கச கசன்னு இருந்ததுனால எல்லாம் வேர்த்து ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்புறம் மாமா வெளியில் கூட்டிகிட்டு போனாங்க.
ஜீவி கீழே உட்காரு.
அன்றைக்கி ஒரு த்ரீ ஓ கிளாக் இருக்கும். வெளியில் போயிட்டு மாமா சிக்கன் ரைஸ், நான் வந்துட்டு ஒரு மட்டன் பிரியாணி வாங்கி சாப்பிட்டுட்டு
ஃபுட்டை மட்டும்தான்.
ஹாப்பியாக இருந்தது அன்றைக்கி ஃபுல்லாகவே. கூட்டிகிட்டு போனாங்க, எல்லாமே ஜாலியாக என்ஜாய் பண்ணோம்.
ஜீவி கீழே உட்காரு.
அதுக்கப்புறம் வந்துட்டு ஜீவி வந்துட்டு என்னது இது ஃபிஷ்ஷு ஏதோ சொன்னாங்க, ஃபிஷ்ஷோட ஃபிங்கர் சம்திங் ஏதோ சொன்னாங்க, அந்த மாதிரி ஒன்று அதை அவன் சாப்பிட்டான். அதுக்கப்புறம் வந்துட்டு மாமா வந்து லைம் சோடாவா அது வாங்கினாங்க. எனக்கு சுத்தமாக பிடிக்கலங்க. ஆனால் பிரணீதும் வா வான்னு ஒரு மாதிரி குடிச்சிட்டு இருந்தது. அவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி அதை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஜீவிக்கு வந்துட்டு தோசை மாதிரி இந்த என்னது இது சாக்லேட் மில்க் ஷேக், அது எங்கே போனாலும் வாங்கி சாப்பிட்ருவாங்க.
வச்சுட்டு கூடாது.
அவனுக்கு அது ரொம்ப பிடிச்சது. சரி அவனுக்கு அது ஒன்று வாங்கி கொடுத்தாச்சு. ரெண்டு பேருமே மாறி மாறி சாப்பிட்டுட்டு அன்றைக்கி டே செம்மையாக முடிஞ்சுது. சரி வீட்டில் எதுவுமே பண்ணலையே, சரி கேக் கூட வாங்கி வெட்டல, சரி இந்த வருஷம் வந்துட்டு கோயிலுக்கு போனோமேனு ஒரு திருப்தியாக இருந்தது. சரி மாமாவுக்கு வந்துட்டு கேசரி ரொம்ப பிடிக்குமே அப்படின்றதுனால வீட்டுக்கு வந்துட்டு ரொம்ப டயர்டாக இருக்கும் ட்ராவல் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நைட் வரதே ஒரு டுவெல் தேர்ட்டி கிட்ட ஆகிடுச்சு. மார்னிங்கும் வந்துட்டு த்ரீ தேர்ட்டி அது மாதிரி சம்திங்கில் எழுந்திரிச்சிட்டோம். அதனால் வந்துட்டு வந்து தூங்கிட்டாங்க. சரி அவங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற திங்ஸை வச்சு அவங்களுக்கு கேசரி ரொம்ப பிடிக்குன்றதால கேசரி செஞ்சு வச்சுருந்தேன். அவங்க ஏஞ்சி அப்போ தான் வெளியில் வந்தாங்க மூணு பேரும். அவங்களுக்கு வந்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டு டேஸ்ட் பாருங்க அப்படி சொல்லி போய் கொடுத்தேன்னா ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க.
டேஸ்ட் பாருங்க.
நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டேன். பிரணீத்தே விரும்பி சாப்பிட்டாங்க நான் செஞ்ச கேசரியை. சரி ஓகே சொல்லிட்டு எல்லாருமே சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க.
மஞ்சள் கலர் இருக்கிறது.
அன்றைக்கி டே செம்ம ஜாலியாக முடிஞ்சது வெட்டிங் டேக்கு.
ஆமா, பச்சை கலர் தருவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் என்னுடைய உறவுகள் வந்துட்டு யூடியூப் உறவுகள் வந்துட்டு என்னோடய சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப thank you thank you so much நீங்கள் விஷ் பண்ணதுக்கு. உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்பயும் கொடுங்க. Thank you so much. என்னோடய வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சா ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அன்றைக்கி ஜேர்னி ரொம்ப ஜாலியாகவும் சந்தோஷமாகவும் போச்சு. உங்களுக்கு நீங்கள் எந்த கோயிலுக்கு போவீங்க, எந்த மாதிரி இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thanks for வாட்சிங். பாய், டாடா.